அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து chicken வச்சு ஒரு ஸ்பைசியான சூப்பரான ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கிலோ chicken எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து தேவையான அளவு கல் உப்பு, அது கூடவே வந்து மஞ்சள், சீரகம், கசகசா எல்லாம் வச்சு மசாலா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து நறுக்கின தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்பவே வாசமாகவும் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. அது கூடவே வந்து நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே வந்து வாசத்துக்காக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு அஜினோமோட்டோ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஆப்ஷனல் தான். அது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம காய்ந்த மிளகாயை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகாய் தூளுக்கு பதிலாக காஞ்ச மிளகாயை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு ரொம்பவும் ஸ்பைஸியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே வந்து புதினா மல்லி சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி எல்லா மசாலாவும் வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா மசாலாவும் சிக்கனில் படுற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். இப்போது இது கூடவே வந்து நம்ம அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கனால உப்பு சேர்க்கலை. நீங்கள் வந்து உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குதுன்னு தோணுனா நீங்கள் குழம்புல கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து ஒரு மூடி போட்டு இந்த குழம்ப நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.